டாக்டர் கிருஷ்ணசாமி சாதி வெறியன்னா நீங்கள் என்ன சுதந்திர போராட்ட தியாகியானே? நீங்கள் என்ன திருநெல்வேலியில் போய் பேசிட்டு டாக்டர் ஜான் பாண்டியனுக்கும் டாக்டர் கிருஷ்ணசாமிக்கும் ஓட்டு போடாதீங்க, டாக்டர் ஜான் பாண்டி வந்து ஜெயிச்சாருன்னா அங்கே போய் பாண்டியன்னு சொல்லுவார், டாக்டர் கிருஷ்ணசாமி ஜெயிச்சாருன்னா நம்ம சாதி அழிச்சிருவாரு அப்படின்னு போய் நீங்கள் என் மக்கள்கிட்ட பேசிட்டு வந்தீங்க. அங்கே பேசிவிட்டு இங்கே வந்து என்ன அண்ணன் பன்னீர்செல்வத்துக்கு வந்து சால்வையை போட்டீங்க. அந்த சால்வையே கடைசியில் அவருக்கு முக்காடாமையும் அவர் பாவி இளைஞர்கள், உங்கள் சமூக இளைஞர்கள் வந்து ஒரு சில பேர் வந்து வெட்டினாங்களே, ஏப்பா நம்ம சமூகம் அப்பேற்பட்ட சமூகமா? வீர பரம்பரை சமூகம். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து நம்ம இப்படியெல்லாம் இருந்திருக்காரு, எல்லா சமூகத்தையும் அரவணைச்சிருக்காரு. நம்ம ஏப்ப இப்படி அருவாயில இழுத்து தேவையில்லாம தூங்குனால போய் வெட்டுறீங்க, ஆடு மேய்ச்சிட்டு இருந்தால வெட்டுறீங்க, அப்பாவி இளைஞர் போறவனை ஏப்பா வந்து இவ்வளவு தூரம் துன்புறுத்துறீங்க அப்படின்னு என்னைக்காவது நீ கேட்டிருக்கியானே? கடந்த 3 ஆண்டுகளாக இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தையும் தேவர் சமூகத்தையும் சகோதரத்துவமா நண்பர்களாக கொண்டு வரக்கான வேலையை முழு மூச்சா நாங்கள் முன்னெடுத்தோம். என்ன ஒரு சில சாதி வெறியர்கள் வந்ததின் விளைவு மீண்டும் இந்த சமூகம் பிளவுபட்டு தொடர் படுகொலை. என்ன தெரியுமா நினைக்கிறீங்க? அந்த ஆயுதத்தை வச்சு ஒரு சமூகத்தை ஒடுக்கணும், அச்சுறுத்தணும், பயமுறுத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க. இதுதான் உங்களோட இது. கருத்தியல் ரீதியாவோ அறிவு சார்ந்தோ உங்களால வந்து எதுவும் பண்ண முடியல. தொடர்ந்து நடந்த இத்தனை படுகொலை எல்லாம் என்னென்ன காரணம்? இது முன்னுரை. இவ்வளவு தூரம் பேசுறீங்களேனே, இந்த மறுபடியும் அண்ணன் இபிஎஸும் OPSும் இணைய போறானாம்லனே, உங்க மூஞ்சி எங்கே கொண்டு வச்சுக்கிறீங்க? முச்சந்தில கொண்டு வச்சுக்கிறீங்களா? ஒவ்வொரு சமூகமும் ஒவ்வொரு காலகட்டங்கள்ல ஒடுக்குமுறை சந்திச்சிருக்கு. பிரிட்டிஷ்கார காலகட்டங்கள்ல உங்களுக்கு இல்லாத ஒடுக்குமுறையா? இதே வேற சமூகத்துக்கு இல்லாத ஒடுக்குமுறையா? நீங்க பட்ட அந்த ஒடுக்குமுறையெல்லாம் தாண்டி தானே வந்திருக்கீங்க. இன்னைக்கு அரசியல முன்னேறிக்கீங்க. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, இந்த சௌத்ரின்ற ஒரு அண்ணன் வந்து எக்ஸ் பக்கத்தில் வந்து ஒரு கருத்து வந்து பதிவிட்டிருக்கார். அதாவது ஹேஷ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா போடுறா வெடிய அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு டாக்டர் கிருஷ்ணசாமியும் எடப்பாடி பழனிசாமியும் தேவர் படை சொன்னது போல வீழ்த்தியது அப்படின்னு மார்தட்டிக்கிறாரு அண்ணே. உங்களால் நீங்களாவது அவரை ஒருத்தரை தான் வீழ்த்தணும்னு மார்தட்டிக்கிறீங்க, சரியா? ஆனால் உங்களை போன்ற ஆட்களும் உங்கள் தம்பி இசக்கிராஜா போன்ற ஆட்களும் சில கருத்துக்கள் வந்து திருநெல்வேலி பகுதியில் கொடுத்தனால தேனியில் நல்ல மனுஷன் அண்ணன் TTV Dinakaran அவர் தோத்துட்டார். இதுக்கெல்லாம் இந்த பெருமை யாருக்கு சேரும்? உங்களை இப்போ உங்கள் இருவருக்கும் சேரும், சரிங்களா? நீங்கள் தானே அங்கேயே போய் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொன்னீங்க. அப்போ அந்த காணொலி எத்தனை பேர் பார்ப்பேன்? தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் எத்தனை பேர் பார்த்துருப்பான் அந்த காணொலி? அப்போ இவங்களே வந்து இப்படி வந்து பேசுகிறாங்கும் போது நம்ம ஏன்டா ஓட்டு போடணும் யோசிச்சிருப்பேன்ல அந்த பகுதியில். TTV Dinakaran தேனியில் தோற்பதற்கும் நீங்கள் தான் காரணம். அப்போ இதை யார் மாறு தட்டிக்கிறணும்? தட்டிக்கங்க, இதையும் சேர்த்து தட்டிக்கங்க. ரெண்டாவது, திருநெல்வேலியில் அண்ணா நயினார் நாகேந்திரன் போன தேர்தலில் இதே தேவேந்திர குல வேளாளர் சமூகம் பெரும்பான்மையான வாக்குகள் செலுத்தி அண்ணா நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து சட்டசபைக்கு அனுப்புச்சு இதே சமூகம். ஆனால் உங்களை போன்ற ஆட்கள் பேசுனதுனால இப்போ கடைசியில் அண்ணனை ஒரு மூலையில் உட்கார வச்சுட்டாங்க. ஒரு எம்பியாக கூட ஆக்க முடியாத சூழலை உருவாக்குனது நீங்கள் தானே, நாங்கள் இல்லை. மூணாவது அண்ணன் OPS பன்னீர்செல்வண்ணே, அவரும் பாவம் வாயிலா பூச்சி மாதிரி அமைதியாக போவாப்புல, அமைதியாக சொல்லுவாப்புல. அவர் பன்னீர்செல்வம் அண்ணன் மேலே பல குற்றச்சாட்டுகள் வச்சாலும் ஒரு சில விஷயங்கள் ஐயாவை பற்றி பேசியிருக்கார். அது வந்து அந்த இதை நாங்கள் மறக்கலை. ஒட்டா ஐயா இம்மானுவேல் சேகரனார் வந்து இந்திய சுதந்திர போராட்ட தியாகி அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. அந்த காணொலி நாங்களும் பார்த்துருந்துருக்கோம். அதே போல் இப்போ ரீசெண்டாக கூட செலவைக்கிறேனோட சொல்லியிருந்தார். ஆனால் அவரை தோக்கடிச்சதுக்கு யார் காரணம்? உங்களை போன்ற ஆட்கள் தான். நீங்கள் என்ன திருநெல்வேலியில் போய் பேசிட்டு டாக்டர் ஜான் பாண்டியனுக்கும் டாக்டர் கிருஷ்ணசாமிக்கும் ஓட்டு போடாதீங்க, டாக்டர் ஜான் பாண்டி வந்து ஜெயிச்சாருன்னா அங்கே போய் பாண்டியன்னு சொல்லுவார், டாக்டர் கிருஷ்ணசாமி ஜெயிச்சாருன்னா நம்ம சாதி அழிச்சிருவாரு அப்படின்னு போய் நீங்கள் மக்கள்கிட்ட பேசிட்டு வந்தீங்க. அங்கே பேசிவிட்டு இங்கே வந்து என்ன அண்ணன் பன்னீர்செல்வத்துக்கு வந்து சால்வையை போட்டீங்க. அந்த சால்வையே கடைசியில் அவருக்கு முக்காட அமையும்னு அவர் எதிர்பார்க்கல. நீங்கள் அங்கே ஒன்று பேசிட்டு இப்படி வரும்போது இதை எத்தனை பேர் சோசியல் மீடியாவில் பார்ப்பாங்க? நான் அந்த மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்கிறேன், நான் சமூகத்தை ஒன்றுபடுத்துறேன்ற பேரில் இப்படி அப்பாவி 3 பேர்த்த வந்து தோக்கடிச்சு விட்டு என்ன நீங்கள் வந்துக்கிட்டு டாக்டர் கிருஷ்ணசாமியை தோக்கடிச்சிட்டு மாறுதட்டிக்கிறீங்களே, எப்படின்னு எப்படிலாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இதெல்லாம் மாறுதட்டிக்கிறீங்க? உங்களால் 3 பேர் வந்து தோத்துருக்காங்கண்ணே, அவர் ஒரு ஆள் வீழ்த்தணுங்கிறக்காண்டி என்னமோ பெருமையாக இது பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, அவரை வந்து சாதி வெறின்னு சொல்றீங்க. டாக்டர் கிருஷ்ணசாமி சாதி வெறியன்னா நீங்க என்ன சுதந்திர போராட்ட தியாகியானே? அவர் எதனால வந்து குரல் கொடுத்தாரு? அவர் சொன்ன விதம் சரியோ தப்போ அதை நம்ம விஷயத்துக்கு வரல. தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து தாக்கப்படுறாங்க, படுகொலை செய்யப்படுறாங்க. அதை எதிர்த்து அவர் பேசினாரு. இதே உங்க சமூகத்துல இதே படுகொலையில் வந்து நடந்திருந்தா நீங்க இன்ன வரைக்கும் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த இப்ப கூட ரீசெண்டா ஒருத்தர் சொன்னாரு, மீண்டும் நாங்க வந்து அருவாளை தூக்கணுமான்னு கேட்டாரு. அதை எடுத்திருப்பீங்களா மறுபடியும்? தொடர்ந்து பாதிக்கப்படுற தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த தொடர்ந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டுக்கிட்டே இருப்பேன், பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பேன். சமூகத்தில் உள்ள தலைவர்லாம் கை கட்டி இப்படி வேடிக்கைப்பான்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அப்படித்தானே? அப்போ உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, அப்படித்தானே பார்ப்பீங்க? அப்பாவி இளைஞர்கள், உங்க சமூக இளைஞர்கள் வந்து ஒரு சில பேர் வந்து வெட்டினாங்களே, ஏப்பா நம்ம சமூகம் அப்பேற்பட்ட சமூகமா? வீர பரம்பரை சமூகம். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து நம்ம இப்படியெல்லாம் இருந்திருக்காரு, எல்லா சமூகத்தையும் அரவணைச்சிருக்காரு. நம்ம ஏப்ப இப்படி அருவாயில இழுத்து தேவையில்லாம தூங்குனால போய் வெட்டுறீங்க, ஆடு மேய்ச்சிட்டு இருந்தால வெட்டுறீங்க, அப்பாவி இளைஞர் போறவனை ஏப்பா வந்து இவ்வளவு தூரம் துன்புறுத்துறீங்க அப்படின்னு என்னைக்காவது நீ கேட்டிருக்கியானே? இதை நீ கேட்டிருந்தனா உன்னை சாதி வெறியன் இல்லைன்னு நாங்கள் சொல்லலாம். பக்கா சாதி வெறியனா இருந்துகிட்டு நீ டாக்டரை வந்து சாதி வெறியன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
அப்ப இது இது சம்பந்தமா வந்து எதிர்த்து யார் கேள்வி கேட்டாலும் சாதி வெறியங்க, நீங்க ரொம்ப யோக்கியங்க. உங்க சமூகத்துல ஒருத்தனுக்கு என்கவுண்டர் நடக்க போகுதுன்னோடனே எப்படி கொதிச்சீங்க? அவன் குற்றவாளியா இருந்தாலும் எந்த அளவுக்கு கொதிச்சீங்க? பக்கப்பட்டியில ஒரு சம்பவம் நடந்தது. என்ன, யாரு வடிவேல் முருகன் ஒரு சகோதரன் வந்து வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. அதில் அருண் பாண்டியன் இன்னும் 2 நபர்களை வந்து காவல்துறை வந்து 2 பேர் வந்து சரண்டர் ஆயிராங்க. அதில் பத்தாக்கு அருண் பாண்டியனோட அவங்க அம்மாவையும் வந்து குற்ற வழக்கில் வந்து சேர்க்கிறாங்க. என்ன, அதே அருண் பாண்டியன் வந்து கையை காலை உடைக்கிறாங்க. எங்கள் சமூகத்திலேருந்து யாராவது குரல் கொடுத்தாங்களா? இல்லை. ஏன் தெரியுமா? அவர் ஒரு விஷயத்த தப்பு பண்ணியிருக்காப்புல, தப்புக்கு துணை போகக்கூடாதுன்னு எங்கள் சமூகத்தில் யாருமே குரல் கொடுக்கல. சரியா? என்ன காரணம்னு தெரியுதா? இதான் அறம். ஒருத்தன் தப்பு பண்ணிட்டு இங்கே ஒருத்தன் படுகொலை செஞ்சுருக்கான், அவங்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடாதுன்னு இங்கே யாருமே கொடுக்கல. ஆனால் உங்களை மாதிரியா கொலகாரன்னு தெரிஞ்சும் கையக்காலை ஒடிக்கக்கூடாது, என்கவுண்டர் போடக்கூடாது, அதை அவங்க பண்ணவே போகிறது கிடையாது. என்கவுண்டர்லாம் பண்ணவே மாட்டாங்க. யாராக இருந்தாலும் காவல்துறை இந்த மாதிரி கொலை கேஸில் சிக்கிறாள் யாராக இருந்தாலும், உங்கள் சமூகமாக இருக்கட்டும், என் சமூகமாக இருக்கட்டும், எந்த சமூகம்னாலும் இருங்க, கொலை வழக்கில் போகக்கூடிய அந்த குற்றச்செயலில் ஈடுபடக்கூடியவங்களோட கையை காலை ஒடிச்சு விட்டு பாத்ரூமில் விழுந்துட்டாங்க, விரட்டி போகும்போது கையால் உடஞ்சிருச்சுன்னு சொல்கிறது இயல்பு தான். இது வெளிப்படையாக நான் பேசுகிறேன். வெளிப்படையாக சில விஷயங்கள் பேசக்கூடாது, ஆனால் இருந்தாலும் பேசுகிறோம், நடக்கக்கூடிய உண்மையாக பேசுகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? அப்படி இருக்கும்போது நாங்கள் அதில் யாராவது நாங்கள் வந்து அருண் பாண்டியன் பண்ணது சரி, நாங்கள் யாராவது பேசணுமா? யாராவது நாங்கள் இதே மாதிரி உங்களை மாதிரி ஆளை திரட்டணுமா? கிடையவே கிடையாது. இங்கே வந்து ஆயுத கலாச்சாரங்கிறது தேவை இல்லை. நாங்கள் மறுபடியும் சொல்கிறோம், ஆயுத கலாச்சாரத்தால் இங்கே எதையுமே சாதிக்க முடியாது. நீங்கள் என்ன தெரியுமா நினைக்கிறீங்க? அந்த ஆயுதத்தை வச்சு ஒரு சமூகத்தை ஒடுக்கணும், அச்சுறுத்தணும், பயமுறுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இதுதான் உங்களோட இது. கருத்தியல் ரீதியாவோ அறிவு சார்ந்தோ உங்களால் வந்து எதுவும் பண்ண முடியல. தொடர்ந்து நடந்த இத்தனை படுகொலை எல்லாம் என்னென்ன காரணம்? எதுவும் முன்முறை இருந்துச்சா? இவங்களை விட்டு தள்ளிடுங்க. இந்த தம்பி தீபக் பாண்டியனா இருக்கட்டும், இல்லை அண்ணன் ராமர் பாண்டியனா இருக்கட்டும், இதை விட்டு தள்ளிடுங்க. அதற்கு முன்னாடி நடந்த படுகொலை எல்லாம் என்ன காரணத்துக்கு அண்ணன் நடந்துச்சு? உங்க சமூக இளைஞர்களை என்னைக்கா நல்வழிப்படுத்திருக்கீங்களா? ஆனா இதே சமூகம் அந்த சமூகத்தை நல்வழிப்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய அண்ணன்மார்களை ஆதரிக்கிற கிடையாது. இந்த மாதிரி வன்முறையை தூண்டுறவங்க, சாதி உணர்வை தூண்டி விடுறவங்களுக்கு தான் இந்த சமூகம் ஆதரிக்குதோ அப்படின்ற ஒரு கேள்விகள் எழும்புது. இந்த சமூகம் எப்போ மாறப்போகுதுன்னு தெரியல. ஒரு சிலர் ஒரு இடத்துல இருந்து ஏதோ ஒன்று பேசிட்டு போயிட்டு மற்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய தேவர் சமூகமா இருக்கட்டும், தேவேந்திர சமூகமா இருக்கட்டும், நாடார் சமூகமா இருக்கட்டும், இவங்க தான் வந்து பாதிப்புக்குள் உள்ளாகிறாங்க.
நீங்கள் வந்து வன்முறையை தூண்டி விட்டு சொகுசா ஒரு காருக்கு பின்னாடி 4 காரில் வாகனத்தில் பாதுகாப்பாக போயிருவீங்க. என்ன உங்களை நம்பி வரவங்க பல வழக்குகளை வாங்கி சிக்கிட்டு கேட்டால் இதில் வந்து பெருமையாக வேற ஒரு சொல்லுவீங்க. அதை நம்ம சொல்ல விரும்பல. அதை பெருமையாக நீங்கள் சொல்லி அந்த இளைஞர்களை வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு சாதின்ற உணர்வை நீங்கள் தூண்டுருவிகளை தவிர்த்து வந்து நீங்கள் அவங்கள நல்வழிப்படுத்தலை. நீங்கள் உண்மையிலேயே அந்த சமூகத்தோட நல்ல லீடர் அப்படின்னா இந்த மாதிரி வன்முறையில் ஈடுபடாதீங்க அப்படின்னு நீங்கள் அவங்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கணும். ஆனால் அதே குற்றவாளியை நீங்கள் ஆதரிக்கிறீங்க அப்படின்னா நாங்கள் எப்படி சொல்கிறோன்னு எங்களுக்கு தெரியல. இதில் வேற எக்ஸ் பக்கத்தில் வந்துக்கிட்டு மாறுதடிக்கிறீங்க. அதாவது டாக்டர் கிருஷ்ணசாமியும் எடப்பாடியும் வீழ்த்திட்டோம் அப்படின்னு. உண்மையிலே சொல்கிறேன், எடப்பாடியால் தான் இந்த தேர்தலில், எடப்பாடியாலையும் அண்ணாமலையாலையும் தான் இந்த தேர்தலை வந்து ரெண்டு கட்சி மண்ணை கவிருச்சு. இல்லைன்னு வையி, திராவிட முன்னேற்ற கழகம்லாம் என்னத்தை நாங்கள் சொல்கிறோம், மிஞ்சி போனால் ஒரு 10 இடம் வர்றதே கேள்விக்குறிதாப்பா. தேர்தலோட அந்த இதெல்லாம் போய் எடுத்து பாருங்க. 3 முனை கூட்டணி, திமுக காங்கிரஸ் கூட்டணி தோழமைகள், பிஜேபி அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் என்னைக்குமே தனிச்சுதான். இந்த 3 முனை கூட்டணி அந்த தேர்தலுக்கு களம் கண்டிருந்தாங்கன்னா நிறைய இடங்கள்ல திமுக, எனக்கு தெரிஞ்சு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் தமிழக பாஜகவும் இணைஞ்சு இந்த தேர்தலை வந்து களம் கண்டுருச்சுன்னா கண்டிப்பா தென்காசியில டாக்டர் கிருஷ்ணசாமி தான் ஜெயிக்கிறார். சரியா? இது ஃபேக்டான ஒரு விஷயம். அந்த அந்த இடத்துல வந்து கிருஷ்ணசாமி நின்னாலும் சரி, இல்லை வந்து அண்ணன் ஜான் பாண்டி நின்னாலும் சரி, இவங்க தான் ஜெயிக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி உங்க சமூகம் இங்க ஓட்டு போடலங்கிறானே அவங்க ஒன்றும் தோக்க கிடையாது. சரிங்களா? இங்க வந்து 4 முனை போட்டி நடந்தது, அதுல தான் வந்து திமுக ஜெயிச்சது. இல்லைன்னா பெரும்பான்மையான இடங்கள்ல திமுக வர வாய்ப்பே இல்லை. இந்த தேர்தல் என்ன தேர்தல், அடுத்த தேர்தல் வருது இல்ல, அதுல தெரியும். சரிங்களா? சரி, இவ்வளவு தூரம் பேசுறீங்களேனே, இந்த மறுபடியும் அண்ணன் இபிஎஸும் ஓபிஎஸும் இணைய போறாங்களாம்லனே, உங்க மூஞ்சி எங்கேனே கொண்டு வச்சுக்கிறீங்க? முச்சந்தில கொண்டு வச்சுக்கிறீங்களா? மீண்டும் வந்து அண்ணன் இபிஎஸும் ஓபிஎஸும் இணைய போறாங்களாம். இப்ப யாரை நீங்க எதிர்ப்பீங்க? அண்ணன் ஓபிஎஸ் எதிர்க்க போறீங்களா? இல்ல ஓபிஎஸோட சேர்ந்து இபிஎஸ் எதிர்க்க போறீங்களா? என்ன பண்ண போறீங்க நீங்களாம்? இப்ப நீங்க யாரை ஆதரிக்க போறீங்க அடுத்த தேர்தலில்? பார்ப்போம். சரிங்களா? சமூகம் சமூகம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, பார்க்கலாம் அடுத்த தேர்தல் நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு. அதனால வந்து நாங்கள் மறுபடியும் சொல்றோம், நாங்கள் வந்து இன்னைக்கு எவ்வளோ விஷயங்களை கடந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு கடந்த 3 ஆண்டுகளாக இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தையும் தேவர் சமூகத்தையும் சகோதரத்துவமா நண்பர்களாக கொண்டு வரக்கான வேலையை முழு மூச்சா நாங்கள் முன்னெடுத்தோம். என்ன, ஒரு சில சாதி வெறியர்கள் வந்ததின் விளைவு மீண்டும் இந்த சமூகம் பிளவுபட்டு தொடர் படுகொலை ஏற்பட்டு மீண்டும் இந்த சமூகம் எதிரியாக உருவாகக்கூடிய சிக்கலை உங்களை போன்ற சில நபர்கள் தான் அதை வந்து முன்னெடுத்துட்டீங்க. சரிங்களா? ஆனால் இன்னும் இந்த சமூகத்தில் எத்தனையோ புரிஞ்சுக்கிட்ட படித்த இளைஞர்கள், பண்பான இளைஞர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க எல்லா சமூகத்திலையுமே. சரியா? இவங்களை வன்முறையை தூண்டலைன்னா உங்களுக்கு பொழப்பு ஓடாது. சரியா? கேட்டால் இதில் ஒன்று சொல்கிறாங்க, எப்போ உன் சேனலில் இல்லாட்டினாலும் இங்கே இணக்கம் வந்துடும், உன் சேனலில் ஒன்று போடும்போது மட்டும் உனக்கு இனிக்குது, எங்கள் சேனலில் அதுக்கு நாங்கள் பதில் கொடுத்தா உனக்கு கசக்குதா? எங்களை மாதிரி யார் ஒற்றுமை பேசுனது இங்கே? எங்களை மாதிரி யார் இணக்கத்துக்கு இழுத்தது? அதனால் வந்து இந்த சௌத்ரி போன்ற ஆட்கள்லாம் வந்து தேவையில்லாமல் அப்பாவி இளைஞர்களோட உணர்வை தூண்டாதீங்க. சரிங்களா? இன்னைக்கு எவ்வளவோ இளைஞர்கள் வந்து மதுவுக்கு கஞ்சாவுக்கு அடிமையாகி நிற்கிறாங்க. முடிஞ்சா அவங்கள வந்து திருத்தி, தம்பி தீபக் பண்ணி சொன்னேன் அதேன், இப்போ உள்ள இளைஞர்கள்லாம் வந்து மதுவுக்கு அடிமையாகிறாங்க, கஞ்சாவுக்கு அடிமையாகிறாங்க அப்படின்ட்டு நல்ல விதத்தில் சொல்லி கொண்டு வந்த ஒரு நல்ல பையன். அந்த பையன் ஆயுதம் எடுத்து சரி நான் சொல்ல வரல, ஆனால் அந்த பையனுக்கு அந்த பகுதியில் நடந்த சிக்கல்கள். சரியா? இதை வேற மாறுதட்டிக்கிறீங்க நீங்கள். உங்களை போன்ற ஆட்கள்னால தானே என்ன அப்பாவி அந்த சமூகத்தில் எத்தனையோ பேர் வந்து நல்லா மற்ற சமூகங்களோட இணக்கமாக பழகணும்னு நினைக்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒதுங்கி தனியாக போய் நிற்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுதுனே. இந்த காலங்கள் வந்து முன்ன இருந்துச்சு. என்ன கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடங்களாக வந்து இந்த பெரும்பான்மை அதெல்லாம் கிடையாது. நல்ல ஒற்றுமைக்கு போச்சு, நல்ல இணக்கத்துக்கான வேலை வந்துச்சு, ரெண்டு பேரோட நிகழ்வுலையும் கலந்துக்கிறக்கூடிய சூழல்லாம் உருவாச்சு. உங்களை போன்ற ஒரு சில சாதி வெறியர்கள் வந்து நீங்க அவர்களை சாதி வெறியன்னு சொல்றீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு? எங்களுக்கெல்லாம் ரொம்ப மனசுக்கு வலிக்குது. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இந்த ரெண்டு சமூகத்தையும் வந்து இணக்கத்துக்கு கொண்டு வரணும்னு நினைச்சோமே, கடைசியில் வந்து இப்படி வந்து உடைச்சிட்டாங்களே அப்படின்னு. ஆண்டவன் இருக்கானா இல்லையான்னு தெரில. இருந்தேன்னா கண்டிப்பா உங்களை போன்ற ஆட்கள் வந்து கேட்கும். சரிங்களா? கேட்பேன். இப்பதான் அந்த சமூகங்கள் வந்து நல்ல இணக்கமா போகக்கூடிய சூழல் ஏற்பட்டுச்சு. கிட்டத்தட்ட இந்த 6 மாசத்துக்குள்ள எத்தனை படுகொலை, எத்தனை தாக்குதல், இதெல்லாம் என்ன வேற சமூகமா? குறிப்பிட்டு உங்க சமூகம் தான். ஏன் கண்டிக்கல? அப்ப இதுல உங்களுக்கு பெருமையா இருக்குது. எவனோ தானே வெட்டுப்பட்டு சாகறியான், நம்மளால ஒருத்தன் வெட்டிட்டான் அப்படின்னு பெருமை. உங்க வீட்டுல யாராவது இழந்தாத்தேன் என்ன, உங்க வீட்டுல உங்க அண்ணன் தம்பியோ மாமி மச்சினனோ இறந்தாத்தான் அதோட வழி தெரியும். சரிங்களா? எவன் குடும்பத்திலையும் தாலி இருக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் விரும்புகிறோம். சரியா? அந்த இருக்கக்கூடாது, எந்த சமூகமாக இருந்தாலும் பாதிக்கப்படக்கூடாது. ஏதோ கோவம் வருதா வைக்குதா அடிதடியா கடந்து போகலாம். ஒரு மனுஷனோட உயிரை எடுக்கிறானா அவன் எந்த அளவுக்கு மிருகத்தன்மையான ஆளா இருப்பான். இதை கண்டிக்கிறதுக்கு உங்களை போன்ற ஆட்களுக்கு வந்து இந்த ஞானம் கொஞ்சம் கூட இல்லை. ஆனால் சும்மா உக்காந்துக்கிட்டு எதாலையாவது உக்காந்துக்கிட்டு பெருமை பேசிக்கிட்டு அந்த இளைஞர்களை வன்முறையை தூண்டுற வேலையை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பாண்டியர் பிரச்சனை கூட யாருங்க உருவாக்கணும் முதல்ல? இந்த பிரச்சனை முன்னாடி இவ்வளோ பெருசாக போச்சா? இல்லை இந்த பாண்டியர் பிரச்சனைக்கு வந்து நீ பாண்டியனா நான் பாண்டியன் நம்ம ரெண்டு பேரும் கிரீடத்தை கொண்டு தலையில் யாரும் கொண்டா வச்சுட்டாங்களா? இப்போ நாங்களே பாண்டியரோ இல்லை நீங்களே பாண்டியரோ? இப்போ யார் தலையில கொண்டாந்து கிரீடம் வச்சுட்டாங்க? யார் தரையும் கிரீடம் இல்லை. இந்த ஒரு விஷயத்தை ஊதி பெருசாக்கி இந்த சமூகத்தை சிக்கலை உருவாக்குனது யாரு? நாங்களா? நாங்களா 10 கேள்வின்னு வந்தோம், 20 கேள்வின்னு வந்தோம்? இல்லை மறவர்களுக்கு வந்து உளச்சூடு இருந்துச்சு நாங்கள் ஆரம்பிச்சோமா? அப்போ இதெல்லாம் கேட்கும் போது உங்களுக்கு வந்து இனிச்சிச்சு என்ன? அதற்கு நாங்கள் பதில் கொடுத்தா உங்களுக்கு கசக்குது. கரியாலமல்லருக்கு கொலை மிரட்டல் விடுறீங்க. வெட்டும் பெருமாள் பாண்டியன் படையில உங்க கொண்டையங்கோட்டை மறவர் இருந்ததுக்கான சான்றை காட்டுன்னு அவர் கேட்டாரு. நீங்க காட்டிட்டு போக வேண்டியதானே? அதை விட்டு ஏன் அவருக்கு வந்து இந்த தூரம் மிரட்டல்? அதனால வந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். அது வந்து நம்ம பேசி பேசி இங்கே ஒன்றத்தை ஆ போகிற கிடையாது. ஏன்னா அந்த சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் தான் சிந்திக்கணும். நல்லா யோசிங்க. உங்களை பல வழக்குகளில் இழுத்து விட்டுட்டு உங்களை வந்து பயன்படுத்திக்கிட்டு அவங்க தான் முன்னேறுறாங்க, அவங்க தான் சொகுசான வாழ்க்கை வாழ்கிறாங்க, அவங்க பாதுகாப்பான வாகனத்தில் போகிறாங்க. ஆனால் நீங்கள் அவங்களுக்கு கொடி பிடிச்சிக்கிட்டு கோஷம் போட்டுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை சாதின்ற ஒரு விஷயத்தினால உங்களை நீங்களே அழிச்சுக்கிறீங்க. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து இப்படி தான் இருந்தாரா? இல்லை அவர் கூட இருந்தவங்க எல்லாருமே இப்படி தான் வந்து அருவா தூக்கிட்டு தெரிஞ்சாங்களா? கிடையாது. ஆனால் இன்னைக்கு அவர் பேரை சொல்லிக்கிட்டு நீங்கள் அரசியல் பண்ணிட்டு திரிறீங்க. என்ன, உங்களை போன்ற ஆட்களால தான் அவருக்கு வந்து அசிங்கமாக இருக்குது. அப்பதான் நான் சொல்லுவேன், சரிங்களா? அதனால வந்து இந்த சௌத்ரி போன்ற ஆட்கள்லாம் வந்துக்கிட்டு நாங்கள் வந்து எங்கள் ஐயா பெருமை பேசுகிறோம் நீங்கள் சொல்லிக்கிட்டு, சரியா, அவரை அசிங்கப்படுத்தாதீங்க. தயவு செஞ்சு அவர் பேரை உச்சரியோட உங்களுக்கு தகுதி இல்லை. ஏன்னா இதே தான் நீங்கள் தான் சொல்றீங்க, எல்லா சமூகத்தையும் அரவணைத்த ஒப்பற்ற தலைவர், சரிங்களா, வேறுபாடுகளற்ற தலைவர் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அவரோட கொள்கையை நீங்க பின்பற்றணும். அதை விட்டு வன்மமா பொதுத்தலங்களை பதிவுன்றது, ஒரு தலைவரை கொச்சப்படுத்தி பேசுறது, அதனால வந்து இது வந்து நீங்க அவரை நேசிக்கிறதுக்கான இல்லை, அவரோட அடையாளத்துல உங்களை நீங்க ப்ரொமோட் பண்றதுக்கான வேலை தான் இங்க நடந்துட்டு இருக்குது, சரியா? அதனால வந்து உங்களை போன்ற ஆட்கள்லாம் திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்காது, எனக்கு தெரிஞ்சுறேன். அந்த சமூகத்தில் உள்ள இளைஞர்களுக்கு நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், தயவு செஞ்சு உங்க சமூகத்தை நல்வழிப்படுத்தக்கூடிய அண்ணன்மார்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க, சரிங்களா? அதை விட்டுவிட்டு இன்னும் உங்க சமூகத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க, உங்க சமூகத்தை வந்து சரியான முறையில் வழி நடத்தணும் அப்படின்றக்காண்டி. உங்க சமூகத்துல யார் ஆயுதம் எடுன்னு சொன்னாலும் அவங்களை ஆதரிக்கிற என்னைக்கு நீங்க தவிர்க்கிறீங்களோ அப்பதான் நீங்க இன்னும் பிற சமூக மத்தியில வந்து நல்ல பேர் உண்டாக்க முடியும். இன்னைக்கு உங்க சமூகம் மற்ற சமூகம் பார்வை பார்த்துக்கிறது வந்து ஒரு கொலகார சமூகமா ஆக்கப்பட்டுட்டு இருக்குது. இது நமக்கு பெருமையா அசிங்கமா?
சிந்திங்க. ஏதோ ஒரு நண்பன்ற அடிப்படையில் அந்த இளைஞர்களுக்கு நான் சொல்றேன், சரிங்களா? இங்கே வன்முறையோ ஒருத்தனை ஒடுக்குற இல்லையோ, ஒவ்வொரு சமூகமும் ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒடுக்குமுறையை சந்திச்சிருக்கு. பிரிட்டிஷ்கார காலகட்டங்களில் உங்களுக்கு இல்லாத ஒடுக்குமுறையா? இதே வேற சமூகத்துக்கு இல்லாத ஒடுக்குமுறையா? நீங்க பட்ட அந்த ஒடுக்குமுறையெல்லாம் தாண்டி தானே வந்திருக்கீங்க, இன்னைக்கு அரசியல முன்னேறிக்கீங்க. அப்போ ஒரு சமூகம் அது உங்களை மாதிரியே வந்து கஷ்டப்பட்ட சமூகம் இன்னைக்கு மேல முன்னேறணும்னு நினைக்கும் போது அந்த சமூகத்தை வந்து நீங்க அதே வேலையை செய்யணும்னு நினைக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு இந்த புத்தி இருக்குது, இதை சிந்திக்கணும் அப்படின்றதான் இந்த காணொலி வாயிலா சொல்றேன். அதனால வந்து டாக்டர் கிருஷ்ணசாமியோ மற்றவங்களும் இங்கே சாதி வெறின்னு சொல்றதுக்கு முன்னாடி நீங்க முதல்ல சாதி வெறி இல்லைன்னு மற்ற சமூக மத்தியில காமிச்சிட்டு அதுக்கப்புறம் மற்றவங்கள சாதி வெறின்னு நீங்க பேசிக்கங்க. அதனால வந்து தேவையில்லாம இந்த ஒவ்வொரு பக்கத்துலயும் வந்துக்கிட்டு தேவையில்லாம வெட்டியா மாறு தட்டிட்டு இருக்கக்கூடாது, சரியா? அதனால வந்து இது தேவையில்லாம இரு சமூகங்களுக்கிடையே வந்து பிரச்சனை உருவாக்குற வேலையை தான் உங்களை போன்ற ஆட்கள்லாம் பாக்குறீங்க. அதனால வந்து உங்களை போன்ற ஆட்களால தான் உங்க சமூகத்தில் எத்தனையோ நல்ல உள்ளங்கள் வந்து தோற்கடிக்கப்படுறாங்க, நிறைய அரசியல பின்னாடி ஏற்படுத்துறாங்க. அதனால வந்து சிந்திச்சு இனிமேல் அது செயல்படுங்கன்ற இதன் வாயில கேட்டுக்கிட்டு மருதநல குடியிலான மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திர வேலை சமுதாயம் சுய சாதி பற்றையும் பிற சாதி நட்பையும் தோணும் சொல்லி மீண்டும் காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.